ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பெத்லகேமிலே பாலனாய் பிறந்த இயேசுதாமே உங்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் பிறந்து உங்களுடைய குடும்பத்திலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவாய் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1903ஆம் ஆண்டிலே ரைட் சகோதரர்கள் தாங்கள் உற்பத்தி செய்த, அதாவது தயார் செய்த விமானத்தை அவர்கள் வெற்றிகரமாக ஓட்டி காண்பிக்கிறார்கள். கிட்டத்தட்ட 12 வினாடிகள் அந்த பயணம், 120 அடி தூரத்திற்கு அந்த பயணம் நீடிக்கிறது. மிகுந்த சந்தோஷம். ஏன்னா உலகத்திலே முதல் முதலாக விமானத்தை கண்டுபிடிச்சு அதை என்ன செய்கிறாங்க, பறக்க விடுறாங்க. இவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம். இப்போ இந்த ரைட் சகோதரர்கள் என்ன செய்கிறார்கள், தங்களுடைய தந்தைக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். தங்களுடைய விமானம் வெற்றிகரமாக வானிலே பறந்தது என்பதை அவர்கள் இந்த கடிதத்தில் தெரிவித்து, அதிலே இந்த கிறிஸ்மஸ்க்கு நாங்கள் வீட்டிற்கு வருவோம் என்கின்ற செய்தியையும் அதில் எழுதி அந்த கடிதத்தை அனுப்புகிறார்கள். அந்த ரைட் சகோதரர்களுடைய சகோதரி கேத்ரின் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த கடிதத்தை அவர் பார்த்து பத்திரிகைக்கு செய்தி கொடுப்பதற்காக செல்கிறார். என்ன செய்தி என்று சொன்னால், தங்களுடைய சகோதரர்கள் விமானத்தை வெற்றிகரமாக வானிலே அவர்கள் பறக்க விட்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களுக்கு தெரிவித்துவிட்டு, இந்த கிறிஸ்மஸ்க்கு அவர்கள் ஊருக்கு வருகிறார்கள், நீங்கள் வேண்டுமானால் நீங்கள் அவர்களை நேர்காணல் செய்யலாம் என்று சொல்லி அந்த செய்தியை சொல்லிவிட்டு வருகிறார். செய்தித்தாளிலே இந்த விமானம் பறக்கவிட்ட அந்த செய்தி பரபரப்பாக வரும் என்று சொல்லி ரைட் சகோதரர்களுடைய சகோதரி எதிர்பார்த்திருக்கிறார். ஆனால் உள்ளூர் செய்தித்தாளிலே ஒரு 5-6வது பக்கத்திலே ஒரு செய்தி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், ரைட் சகோதரர்கள் கிறிஸ்மஸ்க்கு தங்கள் இல்லத்துக்கு வருகிறார்கள் என்கின்ற செய்தி இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த பத்திரிகை ஆசிரியர் ஒன்றை விட்டுவிடுகிறார். ஒரு மிகப்பெரிய உன்னதமான படைப்பு, உலகத்துக்கே மிக பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பு விமானம். அதை கண்டுபிடித்து அதை இயக்கி காண்பித்த அந்த மாபெரும் செயலை விட்டுவிட்டு ரைட் சகோதரர்கள் கிறிஸ்மஸ் பண்டிகைக்காக அவர்கள் தங்கள் இல்லத்துக்கு வருகிறார்கள் என்கிற செய்தியை பிரசுரிக்கிறார்கள். இந்த அநேக நேரங்களிலே நாமும் அப்படித்தான் இருக்கிறோம். இந்த உலகத்தை மீட்பதற்காக விண்ணுலக மேன்மை துறந்து மண்ணுலகத்திலே மானிடனாய் அவதரித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிறப்பின் மகிமையை மேன்மையை விட்டுவிட்டு கொண்டாட்டங்களிலே அதிகமாக நாம் ஈடுபடுகிறோம். இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் அந்த நேரங்கள் தான். அதற்கு பின் அந்த கொண்டாட்டங்கள் நமக்கு மகிழ்ச்சியை தருவதில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து உண்மையாகவே உங்களுடைய உள்ளத்தில் பிறப்பார் என்று சொன்னால் அந்த கொண்டாட்டம் அது உங்களுக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியை தரும். எனவே இங்கே சாஸ்திரிகள் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பினாலே மகிழ்ச்சி அடைந்தார்கள். அங்கே சொல்லப்படுகிறது, அவர்கள் ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, இந்த சாஸ்திரிகள் இவர்கள் கிழக்கிலிருந்து வந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஒருவேளை இவர்கள் பாபிலோனிலிருந்து வந்திருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்தது. எப்படி கொடுத்தது, ஏன் என்று சொல்லி நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், முதல் காரியம், அவர்கள் சந்தோஷத்துக்கான காரணம் தேடல். அவர்கள் தேட ஆரம்பிக்கிறார்கள். வானத்திலே அவர்கள் நட்சத்திரத்தை அவர்கள் பார்க்கிறார்கள். ஒரு அதிசய நட்சத்திரம், அது நகர்ந்து செல்லும் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை அவர்கள் பார்த்து அவர்கள் அதை குறித்து ஆராய ஆரம்பிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அதை குறித்ததான எல்லா காரியங்களையும் தேட ஆரம்பிக்கிறார்கள். கடைசியிலே அவர்கள் ஒன்றை கண்டுபிடிக்கிறார்கள். இது யூதர்களுக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவரை அறிவிக்கின்ற நட்சத்திரம் என்கின்ற ஒரு செய்தியை அவர்கள் கண்டுபிடித்து அவர்கள் நேராக அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். வந்து அங்கே ஏரோதுடைய அரண்மனையிலே சென்று யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொல்லி அவரிடத்திலே கேட்கிறார்கள். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால் அவர்கள் அங்கே அரண்மனையிலே வந்து தேடுகிறார்கள். அருமையானவர்களே, ஆண்டவரை நாம் எவ்வளவு அதிகமாய் தேடுகிறோமோ, அவ்வளவு அதிகமாய் நம்முடைய உள்ளத்திலே சந்தோஷத்தினாலே அவர் நிரப்புவார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். 42ஆம் சங்கீதம் 1-2 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, ஆண்டவரை தேடுவதிலே ஒரு மானானது எப்படி தண்ணீர் தாகத்தில் இருக்கும்போது அந்த தண்ணீரை அங்கே வனாந்தரத்திலே தேடி அதை அலைந்து கண்டுபிடிக்குமோ, அதே போல ஆண்டவரை நாம் கண்டுபிடிக்கும் வரையிலும், அவர் நம்மோடு கூட இடைபடும் வரையிலும் நாம் அவரை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். தேடல் வாஞ்சையோடு நாம் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். யோவான் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். இந்த சாஸ்திரிகள் அவர்கள் வாஞ்சையோடு தேடினார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களிடத்தில் ஒரு உண்மை இருந்தது. உண்மையாக அவரை தேடினார்கள். எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்கின்ற அந்த வாஞ்சை. ஏனென்றால் அவர்கள் கிட்டத்தட்ட 1000-1500 மைல் பிரயாணம் செய்ய வேண்டியிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர்களுடைய மரபு வேறு, கலாச்சாரம் வேறு, மொழி வேறு, எல்லாம் வேறு. ஆனால் எல்லாவற்றையும் அவர்கள் கடந்து அந்த இடர்பாடுகளை எல்லாம் அவர்கள் உடைத்து அவர்கள் ஆண்டவரை தேடுவதிலே மும்மரமாக இருக்கிறார்கள். எப்படியாவது யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவரை நாம் கண்டுபிடித்து விட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தேடி வருகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின் பின்பாகத்திலே, கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, அருமையான பிள்ளைகளே, நீங்கள் அவரை தேடுவீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய இருதயத்தை அவர் மகிழ்ச்சியினால் நிரப்புவார். அது மாத்திரமல்ல, 34ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களை, எந்த ஒரு நன்மையும் குறைவில்லை என்று சொன்னால் வாழ்க்கையிலே கவலை இல்லை, மகிழ்ச்சி தானாக இருதயத்திலே குடிகொள்ளும். அந்த மகிழ்ச்சி வர வேண்டும் என்று சொன்னால், குறைவில்லாத வாழ்க்கை வேண்டும் என்று சொன்னால், நிறைவான ஒரு வாழ்க்கை வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரை தேடுவதிலே நாம் ஆர்வமுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
வாஞ்சை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நல்தான் சங்கீதக்காரன் சொல்லும்போது அதிகாலையிலே உம்மை நான் தேடுவேன் என்று சொல்லுகிறார். அருமையான பிள்ளைகளே, ஆண்டவரை நாம் எவ்வளவு அதிகமாய் நாம் தேடுகிறோமோ அவ்வளவு அதிகமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்ல, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறைவில்லை என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த பண்டிகை நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும் என்று சொன்னால், அந்த மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தரை தேடுவதை விட்டு விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நீங்கள் ஜெபத்திலே அவரை தேடுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆலயத்திலே ஆராதனையில் அவரை தேடுங்கள். ஒவ்வொரு நாளும் வேதத்திலே நீங்கள் அவரை தேடுங்கள். நீங்கள் தேடும்போது அவரை கண்டுபிடிப்பீர்கள். எனவே முதலாவது மகிழ்ச்சியான கிறிஸ்மஸ் அமைய வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக இந்த கிறிஸ்மஸ் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் தாழ்மைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். தாழ்மைப்படுங்கள். மத்தேயு 2ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனத்திலே, அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டார்கள். சாஸ்திரிகள், வானசாஸ்திரம் படித்தவர்கள், நல்ல ஞானமுடையவர்கள், கல்வியறிவு உடையவர்கள், அது மாத்திரமல்ல மிகுந்த செல்வமிக்கவர்கள். அதனால்தான் அவர்கள் அத்தனை வழிதூர பிரயாணத்துக்கும் தேவையான பொருட்களை கொண்டு வந்தார்கள். அது மாத்திரமல்ல, குழந்தை இயேசுக்கு காணிக்கை படைப்பதற்காக காணிக்கையையும் அவர்கள் கொண்டு வந்திருந்தார்கள். எனவே ஒரு மிகப்பெரிய செல்வந்தர்கள், மிகப்பெரிய ஞானவான்கள், இவர்கள் ஒரு சிறிய குழந்தையின் முன்பாக அவர்கள் சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே இவர்களுடைய தாழ்மை நமக்கு கற்றுத்தருகிற காரியம் என்ன என்று சொன்னால், இவர்களுக்கு பக்தி இருந்தது, பயபக்தி. எனவே அந்த தாழ்மை இவர்களுக்கு பக்தியை கொடுத்தது. இன்று உங்களிடத்தில் தாழ்மை இருக்கிறதா? இந்த தாழ்மை உங்களுக்கு பக்தியை கொடுக்கிறதா? சிந்தித்து பார்க்க வேண்டும். வேதம் தெளிவாக சொல்லுகிறது. சங்கீதம் 4ஆம் சங்கீதத்தில், பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். அது மாத்திரமல்ல, ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்தால், 1 தீமோத்தேயு 4:8 சொல்லுகிறது, தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாய் ஆகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது.
தேவ பக்தி உங்களுக்கு இவ்வுலக வாழ்க்கை மாத்திரமல்ல, மறு உலக வாழ்க்கையையும் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக்கி தரும் என்பதை இங்கே நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, தேவ பக்தி உள்ளவர்களாக இருங்கள். இந்த பக்தி அவர்களுக்கு தாழ்மையை கொண்டு வந்தது. அது மாத்திரமல்ல, அவர்களுடைய விசுவாசம் அவர்களுக்கு தாழ்மையை கொண்டு வந்தது. அவர்கள் தேடி வந்தது ஒரு ராஜாவை. அவர்கள் அதைத்தான் கேட்க, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர்கள் எங்கே என்று சொல்லி அரண்மனையிலே தான் தேடினார்கள். ஆனால் இப்போதோ அவர்கள் மாட்டு கொட்டிலே கிடத்தி இருக்கிற பிள்ளையை பார்க்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு விசுவாசம் இருந்தது. இந்த குழந்தை தான் யூதருக்கு ராஜா என்கின்ற அந்த விசுவாசம் இருந்தபடினாலே அந்த குழந்தையை சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்தார்கள். அருமையானவர்களே, உங்களுடைய தாழ்மை உங்களை விசுவாசத்துக்கு நேராக நடத்த வேண்டும். இங்கே அவர்கள் அதை விசுவாசித்தார்கள். எனவே விசுவாசம் வேதத்தில் ஏராளமான விசுவாசத்துக்கு முன்மாதிரியானவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக ஆபிரகாம். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான். ராகாப் கர்த்தரை விசுவாசித்தாள். வேதம் சொல்லுகிறது, அவள் சேதமாகாதிருந்தாள் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, தாழ்மை உங்களுக்கு பக்தியை கொடுக்க வேண்டும், விசுவாசத்தை கொடுக்க வேண்டும். அடுத்து கீழ்ப்படிதல். கீழ்ப்படிந்தார்கள். இவர்களுக்கு சொப்பனத்திலே ஒரு எச்சரிப்பு கொடுக்கப்படுகிறது, ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. நீங்கள் மறுபடியும் ஏரோது அரண்மனைக்கு செல்லாமல் வேறு வழியாக செல்லுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஏரோதுவும் சொல்லியிருக்கிறார், நீங்கள் பிள்ளையை பார்த்து விசாரித்துவிட்டு எனக்கு செய்தி சொல்லுங்கள் என்று சொல்லி. அருமையானவர்களே, அவர்கள் மனித சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். காரணம் என்ன? தாழ்மை. இன்று நீங்கள் தாழ்மை தேவ சத்தத்துக்கு உங்களை கீழ்ப்படிய வழி நடத்துகிறதா சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சாஸ்திரிகளிடத்துல மிக அற்புதமான காரியங்கள், பயபக்தி, விசுவாசம், கீழ்ப்படிதல். இன்னும் ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், அவர்கள் தியாகம் செய்கிறவர்களாக இருந்தார்கள். தியாகம், அர்ப்பணிப்பு, அவர்களிடத்தில் அர்ப்பணிப்பு இருந்தது. முதலாவது தேடல், ஆண்டவரை தேடினார்கள். ரெண்டாவது தாழ்மை. அந்த தாழ்மை அவர்களை பக்திக்கு நேராக, விசுவாசத்துக்கு நேராக, கீழ்ப்படிதலுக்கு நேராக வழி நடத்தினது. மூன்றாவது அர்ப்பணிப்பு, ஆண்டவருக்காக தியாகம். என்ன தியாகம் அப்படி செய்தார்கள் என்று சொன்னால், தங்கள் நேரத்தை தியாகம் செய்தார்கள். பல மைல் தூரம் அவர்கள் நடந்து வர வேண்டியது, அவர்கள் கடந்து வர வேண்டியது இருந்தது. தங்கள் உழைப்பை தியாகம் செய்தார்கள். இவர்கள் பெரும் செல்வந்தர்கள். இந்த நாட்களிலே அவர்கள் உழைத்திருக்கலாம், ஆனால் தங்கள் உழைப்பை தியாகம் செய்தார்கள். தங்கள் குடும்பத்தை முழு குடும்பத்தையும் விட்டு விட்டு இவர்கள் வந்தார்கள். வழியில என்ன வேணாலும் நடக்கலாம், ஆனால் குடும்பத்தை விட்டு விட்டு வந்தார்கள். அடுத்து தங்கள் உயிரையே பணயம் வைத்தார்கள். திருடர்கள் நிறைந்த பாதையாக இருக்கலாம், இன்னும் காடுகள் மலைகள் இவைகளை கடந்து வரும்போது காட்டு விலங்குகள், இப்படி ஏராளமான பிரச்சனைகள், தங்கள் உயிரை கூட அவைகள் எடுத்துக்கொள்ள நேரிடும். எனவே உயிரை அவர்கள் பணயம் வைத்தார்கள். அடுத்து தங்களுடைய வளங்கள், பொன், வெள்ளைப்போளம், தூபவர்க்கம் இவைகளையெல்லாம் காணிக்கையாக படைத்தார்கள். அருமையானவர்களே, அவர்கள் கர்த்தருக்காக ஒரு அர்ப்பணிப்போடு அவர்கள் நடந்து கொண்டார்கள். இன்று நாம் எதை கர்த்தருக்காக நாம் இழந்திருக்கிறோம்? எதை தியாகம் செய்திருக்கிறோம்? ஆண்டவர் தன்னுடைய மேன்மையை தியாகம் செய்தார். தன்னுடைய மகிமையை அவர் இங்கே மேன்மையை துறந்து அவர் பூமியிலே மனிதனாக வந்தார். அருமையானவர்களே, இன்று ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அவருக்காக நாம் இழந்தது என்ன? அவருக்காக நாம் இழக்க வேண்டியது ஏராளம் உண்டு. நம்முடைய பெருமை, நம்முடைய கோபம், நம்மிடத்தில் காணப்படுகிற அகங்காரம், இன்னும் ஏராளமான காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், ஏராளமான காரியங்கள் இருக்கிறது. இவைகளை எல்லாம் அவருக்காக நாம் விட்டு விடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நமக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். எனவே அருமையானவர்களே, நாமும் அவருக்காக அந்த எதையாவது இழந்திருக்கிறோமா சிந்தித்து பார்க்க வேண்டும். வேதத்திலே அநேக தேவ மனிதர் அவருக்காக இழந்தார்கள். தாவீதை எடுத்துக்கொண்டால் அவருக்காக ஆலயம் கட்டுவதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் சவதரித்த பொன் பொருட்கள் எல்லாவற்றையும் அவருக்காக கொடுத்தார். அருமையானவர்களே, இன்று நீங்கள் எதை கொடுத்தீர்கள்? ஆண்டவர் தன்னையே கொடுத்தார். அவருக்காக நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி பிறக்கும். எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்கள் தேடுங்கள், நிச்சயமாய் உள்ளத்தை மகிழ்ச்சியினால் நிரப்புவார். தாழ்மைப்படுங்கள், தேவன் உங்களுடைய வாழ்விலே மகிழ்ச்சியை கொண்டு வருவார். கர்த்தருக்காக தியாகம் செய்யுங்கள், கொடுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அவர் சமாதானத்தினால் சந்தோஷத்தினால் நிரப்புவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். மீண்டும் உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.